தமிழ் விவசாயி சொந்தங்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம எந்த ஊருக்கு வந்திருக்கோம்னா எட்டையாபுரம் ஆட்டு சந்தை. 14ஆம் தேதி பிப்ரவரி மாசம் 2026 எட்டையாபுரம் ஆட்டு சந்தை வெள்ளிக்கிழமை அதிகாலை 5 மணிக்கு தொடங்கும். வெள்ளிக்கிழமை ஃபுல்லா உங்களுக்கு செம்மறி ஆட்டு சந்தை. அடுத்தால சனிக்கிழமை அதிகாலை 5 மணிக்கு தொடங்கி காலையில் ஒரு 10 மணி வரைக்கும் நடைபெறும். அது வந்து ஃபுல்லா வெள்ளாடு கொடியாடு. கொடியாடு வாங்கணும்னு நீங்க சனிக்கிழமை அதிகாலை 5 மணிக்கு வந்தா போதும். இன்னைக்கு சந்தை வந்து சிவராத்திரி ஆட்டு சந்தைன்னு சொல்றாங்க. பயங்கர கூட்டமா இருக்கு. எப்படி இருக்கு என்ன யாது அப்படிங்கிற சந்தை நிலவரத்துல பார்ப்போம். வாங்க உள்ள போவோம்.
ராமநாதபுரம் மாவட்டம் கடலாடி தொகுதி சிக்கல் அருகாமையில் உள்ள சொக்கானை கிராமம்.
சந்தைக்கு வந்து டாப் ஆடு, இதான் டாப்பு.
ஆமாண்ணே. ஆமாம், நான் டிரைவர்ண்ணே சவுதியில்.
வெளிநாட்டுல இருந்து வந்து ஆடை பிடிச்சிருக்கீங்க.
ஆமாம், எனக்கு ஆடு வீட்டில் வளர்க்குற விருப்பண்ணே. கிடா குட்டி.
ரெண்டுமே கிடா குட்டி.
சொன்ன விலை 33 சொன்னாங்க, 30 ரூபாய்க்கு எடுத்து.
30,000 ரூபா எப்படி இருக்கு விலை? எப்படி இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப அதிகமாக தான் தெரியுது. ஒரு ஆடு வளர்த்து வீட்டில் கஷ்டப்பட்டு வளர்க்கணுங்கிற ஆசை.
வெளிநாட்டுல இருந்து ஆடு வளர்ப்ப பாத்துக்கிட்டே இருப்பீங்களா?
ஆமாண்ணே.
எத்தனாவது ஈத்த ஆடு அண்ணாச்சி? நல்லா இருக்கா? பெருசா இருக்கா?
ஊரில் ஒரு ஆடு நிற்குது,
ஒண்ணு ஒண்ணு இதே மாதிரி தான் சின்னதா. அதுவும் போட்ட காசை எவ்வளவு நாள் எடுக்கலாம்?
அது சின்ன ஆடு தான்.
இதை போட்ட 32,000 3 மாசத்துல தூக்கிடுவீங்க.
இன்னொரு 3 மாதம் எடுத்துலாம்.
எப்படி சொல்லுங்க, அதை கணக்க சொல்லுங்க.
இந்த 2 குட்டியை தூக்கிடலாம். 2 குட்டி கிடா குட்டி.
குட்டி வளர்ந்துரும், 15 வளர்ந்து 30 ரூபாய் வளர்ந்துரும்.
ஆமாம்.
தென்காசி மாவட்டம் சங்கரன் கோயிலுங்க.
சரியான கிடா. என்ன தேவைக்காக?
கோயிலுக்குங்க.
கோயில் கொடைக்கு. கோயில் கொடை சீசன் ஆரம்பிச்சுட்டோம்.
கோயில் கொடைக்குல்ல தனி கொடை மொட்டை போடுறதுக்கு.
ரெண்டாவது ஏய் தூக்கிட்டு போயிடாம ஆடை தூக்கிட்டு போயிடல. சரி, எவ்வளவு சொன்னாங்க? சொன்னவள முடிஞ்சது.
26 23ல முடிச்சு.
கறி மதிப்பு எத்தனை கிலோ இருக்கும் உங்க கணிப்பு?
அன்னைக்கு மதிப்பு 30 கிலோ இருக்கும்.
உங்க ஏரியால இப்படிப்பட்ட கிடாய்கள் கிடைக்காதா?
கிடைக்கும், 1-2 தான் கிடைக்கும், ரொம்ப ரேரு.
கிடா
வயசு 4 வரல வரல.
கன்னி கிடா சூப்பரா இருக்கு.
ம்.
மேலே கறந்தானே.
சரியான கொடியாடுகள் எல்லாமே ஆடுதானா?
ஆமாண்ணே, எல்லாமே ஆடு தானே,
ஆடு வளர்ப்பு உண்மையிலே லாபம் தானா?
லாபம் தானே.
இல்ல கிடாக்குட்டி வளர்ப்பு லாபமா ஆடு வளர்ப்பு லாபமா?
லாபம் இல்லாமல் எப்படி பண்ண முடியுமா?
அண்ணாச்சி
ரெண்டுமே லாபம் தானே. அது 3 மாதத்துல முதல்ல பார்க்கலாம், இது வருஷம் ஆயிருந்தேன்.
எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க நீங்க?
ஒரு 20 உருப்படி வாங்கினா 15 அப்படியே மொத்தமாக அமைச்சு அப்படியே வாங்கி எல்லாமே ஒரு 2 வல்லு 4 வல்லு
சரி, என்ன ஆவரேஜில் கொடுத்துருக்காங்க? ஒன்று ஒன்று
10 ரூபா கரையம்ண்ணே ஆடு ஒன்று.
10,000 ரூபான்னா பரவாயில்லையா?
ஆமாண்ணே, ஆடு ஊரம் இளஞ்சனே வீட்டில் 10 கிடக்குண்ணே.
வீட்டில் எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க? செனன்னு அப்படி கன்ஃபார்ம் பண்ணிட்டீங்களா?
நமக்கு தெரியுமில்லண்ணே, ஆட்டை பொறுத்தளவுக்கு ஆடு மேய்க்கிற ஆளுக்கு அனுபவம் தான்.
அனுபவம் தான். ஏன்னா சந்தையில் சிலர் செனன்னு வாங்கிட்டு போறாங்க.
அப்படி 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 கிடையாது, நம்ம அனுபவம் தான்.
கொடியாடுனா என்ன லாபம்? மற்ற ஆடுகள்
ஏன்னா கன்னியாடு கொடியாடு எல்லாம் ஒன்று தான். ஏன்னா கலர் தான் டிஃப்ரெண்ட்டு, அதனால ரெண்டுமே லாபம் தான். அதுக்கான லாபம்லாம் சொல்லல, ரெண்டுமே லாபம் தான். நம்ம வளர்க்குறத பொறுத்து இருக்குண்ணே எதுவுமே.
இன்னும் எப்படி இருக்கு சந்தை நிலவரம்? விலை பரவாயில்ல.
சந்தை பரவாயில்லண்ணே, பரவாயில்ல. கிடா குட்டி நல்ல விலைக்கு விற்கி, ஆடு இன்னைக்கு சம்பளம் தான்.
10 ரூபாய்னா பரவாயில்லையா? விலை குறைச்சி தானே வாங்கியிருக்கேன்.
ஆமாண்ணே, 10 ரூபா கரையான பரவாயில்ல, 12 ரூபாய்க்கு காணும்.
12 ரூபா 13 ரூபாய் காணாத ஒண்ணு.
முதுகுளத்தூர்
ராமநாதபுரம் மாவட்டம். எல்லாம் பொடி பொடி குட்டிகளா இருக்கு.
வளர்க்குற கொண்டு வர மாட்டு பால்.
மாட்டு பால் எவ்வளோன்னு விற்கிறீங்க ஒரு லிட்டர் அங்க ஊர்ல?
நாங்கள் பால் விற்கல, வெளியில் விற்கல. ஆட்டு அதுக்காக தான் குட்டி வாங்கிட்டு போகிறோம்.
எவ்வளவு பால் இருக்கு அதுக்கு தக்கன குட்டி வாங்கிடுவீங்க, வெளியே கொடுக்க மாட்டீங்க.
பால்
எவ்வளவு போயிட்டு இருக்கு ஆக்சுவலா உங்க ஊர்ல ஏரியாலாம்?
50 ரூபா.
ஒரு லிட்டர் பால் 50 ரூபா.
ஆமாம்,
50 ரூபா பால் ஆட்டுக்கு கொடுத்தா லாபம் கிடைக்குமா?
அதெல்லாம் லாபம். 2 மாதத்துல எடுத்துடலாம்.
ஓ, அதுதான் கணக்கு.
ஆமாம்,
இவ்வளவு பொடி குட்டி வளர்க்க கொஞ்சம் கஷ்டம்லாம் இல்லையா?
அதெல்லாம் ஏற்கனவே வளர்த்துருக்கோம்ல.
எல்லாம் தெரியுமா ஓரளவுக்கு?
ஆ,
எவ்வளவு சொன்னாங்க அண்ணாச்சி ஒவ்வொரு குட்டிகளும்?
அது 2000 சொல்லிட்டாங்க. 1300 100.
ஒரு குட்டி 1300.
300 சோடி.
கொடியாட்டு குட்டி.
பிறந்து ஒரு வாரம் கூட, ஒரு வாரம் இருந்துச்சா?
ஒரு வாரம் தான், ஒரு வாரம்.
ஒரு வாரம் குட்டி தான். ஒரு வாரத்துல வந்து என்னென்ன கம்ப்ளைண்ட்லாம் வரும் வந்தா?
கம்ப்ளைண்ட் என்ன வரப்போது மாட்டு பால் அப்படி ஒன்றும் கம்ப்ளைண்ட்லாம் வராது.
பீச்சல் வருமா? மாட்டுப்பாலை முழு வயிறுக்கு கொடுத்துடலாமா? 3 நேரமும்?
அப்படி கொடுக்க முடியுமா? ரெண்டு டைம் தான், காலையில் சாயந்தரம்.
அரை வயிறு முக்கால் வயிறு தான் கொடுக்கணும்.
கொஞ்சம் 100 100 மில்லி தான் பஸ்ஸில்.
கொடுக்கக்கூடாது, ரொம்ப கொடுத்துடக்கூடாது.
ரொம்ப ஒரு கொண்டா
அது தண்ணி ஊற்றி காய்ச்சி கொடுக்கணுமா அப்படியே பாலை கொடுத்துடலாம்?
சும்மா அப்படியே கொடுக்கணும்.
அப்படி ஃப்ரெஷ்ஷாக கொடுத்துருவீங்க.
ஆமாம்
முழு வயிற்றுக்கு கொடுக்கக்கூடாது.
ஆமாம், அரை வயிறு தான் கொடுக்கணும்.
அரை வயிறு முக்கால் வயிறு. எவ்வளோ நாளைக்கு எப்படி கொடுக்கணும்?
ஒரு 10 20 நாள் நம்மளை செட் ஆக தொடங்கும். அப்புறம் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கூட்டிக்கலாம்.
கொஞ்சம் குட்டி முன்ன முன்ன ஒன்று சேரும்.
கொடுக்கலாம்.
எட்டையாபுரம் தான். சுத்த கருப்பு கிடாய்.
ஆமாம், இது சிவராத்திரிக்கு தான், கருப்புசாமி கோயிலுக்கு தூண்டிலுக்கு நாளைக்கு.
என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க? என்னைக்கு சிவராத்திரி? அதுக்கு கருப்பு கிடாய் கொடுக்கணும் அப்படி எதுவும் உண்டுமா?
ஆமாம் ஆமாம், கருங்கடை, சுத்த கருங்கடை.
எல்லா வருஷமும் கொடுப்பீங்களா?
எல்லா வருஷம் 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 கொடுப்போம்.
எவ்வளோ சொன்னாங்க? சொன்ன விலை?
16
கடைசியில் முடிஞ்ச விலை 13னா எப்படி இருக்கு விலை இன்னைக்கு?
13 13. இதெல்லாம் எனக்கு ஜாஸ்தி தான்.
எவ்வளவு காணும் உங்க மதிப்பு அப்போ?
10 10,500
அவ்வளவுதான் காணும். கண்டிப்பா தேவை இருக்கு.
தேவை இருக்கிறதுனால இன்னைக்கு டிமாண்ட் இருக்கிறதுனால ரேட்டு கூட, அவ்வளோதான்.
கறி எத்தனை கிலோ இருக்கும்? கறி மதிப்புனா
10 10 11 கிலோ கறி வந்து தூண்டில் போடுறதுக்கு.
11 கிலோ கறி இருக்கும்.
இது வெட்டுறது கிடையாது, தூண்டில்ல முள்ளுல கொத்து விடுவாங்க.
எப்படி திருப்தியா இருக்கு உங்களுக்கு?
கெட்டியாரம் உள்ளூர் உள்ளூர்.
உள்ளூர் தான். எட்டையாபுரம் ஆட்கள் பெரிய பெரிய ஆடுலாம் வச்சிருக்காங்க. நீங்க சாதாரணமா வச்சிருக்கீங்களா?
சாதாரணமாக வச்சிருக்கோம்.
இது வாங்கிட்டு போறீங்களா விற்க கொண்டு வந்தீங்களா?
விற்கிறது கொண்டு வந்தோம்.
ஏன் விற்கலையா?
வித்துருச்சு வித்துருச்சு வித்துருச்சு.
முடிஞ்சிருச்சா? எவ்வளவு சொன்னீங்க? ஒரு தாயாடு ஒரு குட்டியும்
ஒரு குட்டியும் 10,000
வாங்கினவனுக்கு லாபம் இல்ல.
லாபம் தான். என்ன செய்ய?
ஒரு விவசாயியால விற்க முடியலையோ?
ஆமாம், விற்க விலை அவ்வளோ போக மாட்டேங்குது, நம்மளால பார்க்க முடியல.
இது ஒரு குட்டி தான் போட்டிருக்கேன். எல்லா டைம் ஒரு குட்டி தான் போடுமோ?
இல்லை, இன்னும் இதில் ரெண்டு போடும்.
அப்படியா? இது தலையை தோப்போம்.
ஆமாம், தலை.
வீட்டில் உள்ள ஆடுகள்லாம் பெருசா நல்லா பெரிய ஆடு தான்.
ஆமாம், அது ஒன்றும் பெரிய ஆடு.
ஆடு வளர்ப்பு எப்படிமா பெண்களுக்கு எப்படி நல்ல தொழிலா என்ன அது?
அது நல்ல தொழில் தான். ஒரு 4 ஆடுன்னா ஈனும், ஒரு 6 மாதத்துக்கு இருக்க 2 குட்டி போடும். அது பார்க்கணும்ல, பராமரிக்கணும்ல. என்ன அவ்வளோதான் எங்களுக்கு கஷ்டமா இருக்கு. கொடுத்தாச்சு.
காசு தேவைப்படுது
காசு தேவைப்படுது, கொடுத்தாச்சு. அதுதானே வழக்கம், அவசரத்துக்கு விற்கிறதுக்கு.
எமர்ஜென்சிக்கு.
ஆ
மற்ற தமிழ்நாட்டு பெண்கள் மற்றவங்களும் ஆடு வளர்த்து பழச்சிக்கலாமா?
அது பழச்சிக்கலாம் பழச்சிக்கலாம்.
லாபம் இருக்குதா?
ஆடு வச்சா பழச்சிக்கலாம். வயசானவங்களுக்கு அதான் லாய்க்கு.
யார்ட்டையும் கையாந்தாண்டா.
ஆமா, யார் நம்ம தொழில் நம்மளா வளர்த்து நம்மளா வித்துக்கிடலாம்.
முள்ளக்காட்டுல இருந்து வரோம்.
இது என்ன குட்டி வாங்கியிருக்கீங்க? செம்மறி.
இது செம்பரி குட்டி வாங்கியிருக்கோம் நாங்கள்.
எல்லாரும் வெள்ளாடு கொடியாடு வாங்குவாங்க. நீங்க
இல்லை, நான் வீட்டில் மாடு கிடக்கு. ஆமாம், அதனால பால் கொடுக்குறதா இது பண்ணி
பாக்கெட்டு பால் வெளியே வாங்க வேண்டாம்.
வேண்டாம், கிடா குட்டி தான்.
குட்டியா எவ்வளவு சொன்னாங்க அண்ணாச்சி?
அது 2500 ரூபா சொன்னாங்க.
ஒரு குட்டி 2000 ரூபா.
ஆமாம், 2 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கு.
பிறந்து எத்தனை நாள் இருக்கும் குட்டி?
இது பிறந்து ஒரு 10 நாள்னு சொன்னாங்க.
இவ்வளவு பொடி குட்டியை வளர்த்துடலாமா அண்ணாச்சி?
வளர்த்துடலாம் வளர்த்துடலாம் வளர்த்துருக்கோம் வளர்த்துருக்கோம்.
ஏற்கனவே வளர்த்து பழகிறீங்க, வளர்த்துருவீங்க.
கிடக்கு கேட்குற குட்டி கிடக்கு.
இது தாயாடு பார்த்து வாங்குனீங்களா சும்மாவே வாங்கிட்டீங்களா?
இல்லை, தாயாடு பார்த்து வாங்கணும். தாயாடு நல்லா பெருசா இருக்கு.
நல்ல தரமான ஆடு தான்.
ஆமாம், நல்லா பெருசா இருக்கு. ஆமாம் ஆமாம்.
வீட்டில் எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க?
வீட்டில் ஒரு 10 கிடக்கு.
எல்லாம் செம்மறி தானே?
இல்லை, செம்பரி கிடக்கு, வெள்ளாடு கிடக்கு.
சந்தை நிலவரம் விலை
சந்தை கொஞ்சம் கொஞ்சம் சம்பளம் தான் இருக்கு.
விலை குறவு தான். மக்கள் வாங்க வரலாமா?
ஆமாம், கொஞ்சம் குறைவு. வாங்க, வரலாம் வரலாம்.
சரி.
ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி வட்டம் சாமிப்பட்டி. இல்லை இருக்குண்ணே, அதோட இங்கே கொஞ்சம் சீப்பான ரேட்டில் இருக்கும், அதான் இங்கே வந்திருக்கும்.
ஒரிஜினல் பொருள் கிடைக்கும்.
ஆமாம், கமுதியில் வந்து சந்தை வர வாரம் செவ்வாய்க்கிழமை சந்தை நடக்கும்.
ஆ
ஆனால் நம்மளுக்கு இது கொஞ்சம் சீப்பாக கிடைக்குன்னு இங்கே வந்திருக்கோம்.
ஓகே. சீப்பா கிடைச்சுதா?
ஆமாம், ஆ கிடச்சதுண்ணே.
கிடைச்சுதா? எவ்வளோ சொன்னாங்க? சொன்னவள ரெண்டு சேர்த்து.
சொன்னதில் 30 சொன்னாங்க. ஆமாம், 28க்கு பேசி முடிச்சுங்க.
ஆ 28, 14 14.
ஆமாம் ஆமாம்.
சென்னை ஆடு தானா?
ஆ சென்னை தான், 4 மாதம் சென்னை.
ஆடு புதுசாக வளர்க்கீங்களா? ஏற்கனவே ஆடுலாம் வளர்த்துட்டு இருக்கீங்களா?
இல்லை, அதுக்குன்னு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ பெரியப்பா வீடு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க, வாங்க வந்திருக்கோம் அவருக்கு.
வளர்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஆ ரெண்டுமே நல்ல கொடியாடு, ஒரிஜினல் கொடியாடு.
ஆ ஆமாங்க.
இன்னும் வாங்கணுமா?
ஆமாம், ஒன்று வாங்கணும்.
பட்ஜெட் எவ்வளோ கொண்டு வந்தீங்க அமௌண்ட்? அப்போ
50 ரூபா கொண்டு வந்தாங்க.
50 ரூபாய்க்கு 1 2, இன்னும் ஒன்று வாங்கணும்.
மூணு வாங்கணும்.
காலி, அவ்வளோதான்.
ஆமாம்.
இது மீடியம் சைஸ் கிடா.
தூத்துக்குடி மாவட்டம் அகிலாண்டபுரம்.
என்ன தேவைக்காக? எதுக்கு?
சிவராத்திரி சாமி போடுறதுக்காக.
என்னைக்கு சிவராத்திரி?
ஞாயிற்றுக்கிழமை திங்கக்கிழமை கிடா வெட்டு. ஞாயிற்றுக்கிழமை சிவராத்திரி, திங்கக்கிழமை கிடா வெட்டு.
நாளைக்கா? நாளைக்கா சிவராத்திரி.
ஆமா,
சிவராத்திரி எல்லாரும் கிடா கொடுப்பாங்களோ?
கொடுப்பாங்க. மறுநாள் வெட்டுவாங்க.
அடுத்த நாள்
மறுநாள் நாளை சைவம், நாலு ரெண்டு அசைவம்.
அசைவம் மாதிரியும்.
திங்கக்கிழமை சொன்னது 30ன்னு சொன்னாங்க, வாங்கினது 24.
இது
கோயிலுக்கு வேண்டி இருக்கு. நாள் முடிஞ்சது, வேற நாள் கிடையாது எங்களுக்கு. இன்னைக்கு வாங்கலைன்னா வாங்க முடியாது, சந்தை கிடையாது. அதனால கூட 500 1000 போட்டு வாங்கியாச்சு. அதை பத்தி பிரச்சனை இல்லை.
அண்ணா நமக்கு பக்கம் தான் கசவன் குன்று.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி, இன்னொன்று சினையாடா?
ஆமாம் ஆமாம், இன்னொன்று சென்னையாடுண்ணே. அவங்க சொன்னது 42 ரூபா சொன்னாங்க.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டியா?
மொத்தமாக செட்டா.
எல்லாம் சேர்த்து ஆடோட சேர்த்து.
ஆமாம், எல்லாம் ஒரே ஆள்கிட்ட தான் இருந்தது.
ஆ நீங்க எப்படி கணிச்சிங்க?
செட்டாக தான்.
எல்லாம் தனித்தனியாக தான் கணிச்சிங்களா ஆடுகள்?
ஆடு பிடிச்சு போச்சு. ஒரு 2000 கூட தான் போட்டு தான் வாங்கியிருக்கு.
ஆ
வளர்ப்புக்கு வேணும்னு.
அப்புறம் முடிஞ்ச வேலை கடைசியா?
37. ஆமாம், கொஞ்சம் அதிகம் தான். அதிகம் தான் ஆடு பிடிச்சிருக்கு. வியாபாரம் இது 2 புல்லு, அது 4 புல்லு தான்.
குட்டி ரெண்டு என்ன குட்டி? என்ன குட்டிங்க?
ரெண்டு கடை மாதிரி எடுத்துடலாம்.
போட்ட காசை எடுத்துக்கலாமா டக்குன்னு? எவ்வளோ நாள் ஆகுனாச்சு?
அது ரெண்டு எப்படி ஒரு 6 மாதம் ஆகும்.
6 மாசத்துல எடுத்துடலாம்.
வீட்டில் வர ஆடு கிடக்கு சேர்த்து போட்டு எடுத்துடலாம். அது வீட்டில் விளையாடு ஒரு 10-20 ஆடு கிடக்கு ஏற்கனவே.
எல்லாமே இப்படி தானே, கொடியாடு தானே?
நம்ம எல்லாமே கொடியாடு தான்.
இது சைஸ் மீடியம் சைஸ் தானே? இது
இது மீடியம் சைஸ் தான், ரொம்ப உயரமான ஆடு கிடையாது, மீடியம் சைஸ் தான்.
வீட்டில் கிடக்கிறதெல்லாம் இதோட பெருசா? இதே
இதோட பெரிய ஆடு கிடக்கு. அப்போ என்ன, நம்ம வேற நாங்கள் வேலை தான் பார்க்கோம். சைடு பிஸ்னஸ் மாதிரி, Part time job மாதிரி.
Part time job. என்ன ஒர்க் பண்றீங்க வேலை?
நாங்கள் கட்டட வேலை தான் பார்க்கோம், கொத்தனார்.
கொத்தனார்.
ஆமாம் ஆமாம், ஆடு வேலை வீட்டில் பார்த்துக்கிடுவாங்க.
கொத்தனார் பிளஸ் ஆடு வளர்ப்பு. அப்போ இதை வீட்டில் பார்த்து விடுவாங்களோ?
ஆனால் எப்போன்ற பக்கத்தில் கழுகாசல் போகிறோம்.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி.
ஆமாம், கன்னியாடு கொஞ்சம் வீட்டுக்கு நல்லா இருக்கு வளர்க்கறதுக்கு.
கன்னியாடு வாங்கிறியா? கொடியாடு வாங்காம?
ஒரு கிடா மாதிரி ஒரு பொம்மரி.
குட்டிகள் எத்தனை மாசம் இருக்கும் அண்ணாச்சி?
இது ஒரு 3 மாதம் இருக்கும்.
ஆடு பால் வர்க்கம் நல்லா இருக்கா?
ஆ நல்லா இருக்கு. குட்டி 2 குட்டி நல்லா வளர்த்துருக்குல்ல.
குட்டி எப்படி வளர்த்துருக்கு அதை வச்சே கண்டுபிடிச்சிடலாம்.
அதை வச்சே கண்டுபிடிச்சிக்கலாம்.
எத்தனாவது ஈத்து ஆடு இது?
ஆடு எப்படி ஒரு 4 ஈத்து இருக்கும். இன்னொரு 5-6 ஈத்து வச்சுக்கலாம்.
ஏண்டா?
இல்லை ஆடு பார்க்கணும்னு வந்தோம், கன்னியாடு பிடிச்சது வாங்கியாச்சு. சொன்ன விலை 22 சொன்னாங்க, 18 ரூபாய்க்கு வாங்கியிருக்கு.
ஆ பரவாயில்லையா? 18னா?
ஆமாம், ஆடு மாதிரியே வளர்த்தோம்னா கிடா மாதிரியே வளர்த்துக்கலாம் அப்படின்னு. ஒரு 6 மாதம் வளர்த்தோம்னா கிடா மாதிரி ஒரு 5000 கொடுத்தாலும் ஆடு மிச்சமா இருக்குங்களா?
ஓ, அதான் கணக்கு.
அதான் கணக்கு.
எப்பவுமே ஒரு தாயாடு ரெண்டு குட்டி வாங்கணும். அதுதான்
ஆமா, 2 வாங்கினா ஒரு கிடா மாதிரி நமக்கு வித்தா ஆடு லாபம் எடுத்துடலாம்.
6 மாசத்துல போட்ட காசை எடுத்துடலாம். பெருநாளி.
3 குட்டி வாங்கணும்னு நினச்சி வந்தால் 3 குட்டி வாங்கியாச்சு.
என்ன குட்டிகள் மூணுமே?
கடா குட்டி தான். அவங்க 27 சொன்னாங்க.
அப்போ ஒரு குட்டி எவ்வளோ வருது?
9 ரூபா கரையத்து சொன்னாங்க.
அப்புறம் முடிஞ்சது 4 மாசம் குட்டி 7500 ரூபாய்.
நாங்கள் முடிச்சது 7,500. அரிமதிப்பு வளர்க்குற குட்டியில் பார்க்க முடியாது.
வீட்டில் எத்தனை குட்டிகள் வளர்க்கீங்க?
அது நாங்கள் 30 ரூபாய் வச்சுருக்கோம்.
அதெல்லாம் கிடா குட்டி தானே எல்லாமே?
ஆடு கடை குட்டி எல்லாம்
இது எப்படி வீட்டிலே தான் போட்டு வளர்ப்பாங்களா வெளியே போகும்?
வீட்டில் தான்.
இப்போ வெள்ளப்பட்டாயம் மேய்ச்சல் இருக்கு.
வெளியெல்லாம் போகாது.
இங்கே வச்சிருக்க தீவனத்தை போடுறதுக்காக வாங்கிட்டு போகிறோம்.
ஓஹோ, வெளியெல்லாம் சும்மா லைட்டா பேருக்கு மட்டும் கொண்டு போ எல்லாத்தையும்.
அது அங்கனக்குள்ளேயே ஆட்டோட ஆட்டோ மேய்.
லைட்டா காலைல சாயங்காலம் மட்டும். என்ன தீவனம் போட்டால் கிடா குட்டி நல்லா வளரும்,
சீனார் போட்டு அகற்றி வச்சாலே போதும்.
கப்புன்னு உண்டாயிரும்.
அதெல்லாம் போதும், சரியா போதும்.
என்ன பிளான்? எவ்வளோ நாள் வளர்க்கலாம்னு ஐடியா?
4 மாதம் வளர்க்கலாம்.
4 மாசம் கழிச்சு இது என்ன ரேஞ்சில் வந்து நிற்கும்?
இங்கே இப்போ 12 ரூபா கரையத்துக்காங்க.
ஒரு மாசம் 1000 ரூபா குட்டிக்கு, அதான் கணக்கு.
1000 ரூபா.
இன்னைக்கு எப்படி கிடைச்சி சில சந்தை நிலவரம்? விலை கூடுதலா குறவா?
இல்லைண்ணே, நாங்கள் எல்லார்ட்டையும் விசாரிக்கல, ஒரு ஆட்டை தான் பார்த்தோம், பிடிச்சிச்சு வாங்கிட்டு வந்துட்டோம். அவ்வளோ. மற்ற வேலை சுத்தம் ஸ்பின்னிங் மில்ல எலக்ட்ரிஷன் அவ்வளோ.
சரி, வேற என்ன தொழில் பாக்குறீங்க? ஓ, அது போக மற்ற நேரம் வீட்டில் வளர்ப்பாங்களா இதை?
ஆமாம், அது 8 மணி நேரம் டியூட்டி, மிச்ச நேரம் பார்த்துட்டு வீட்டில் கொஞ்சம் சப்போர்ட்டில் பார்த்துட்ருவோம்.
இனி வருங்காலம் எல்லாருமே 2 தொழில் செய்யணுமோ?
கண்டிப்பாக லோக்கல் எவ்வளோ தான் 2 தொழில் பார்க்கணும்.
இல்லைன்னா கஷ்டம்னா ஒரு தொழில் வச்சு ஒப்பேற்ற முடியாது.
ஆமாம், பண்ண முடியாது.
திருவண்ணாமலை பக்கத்துல ஆழ்வார் நகரி.
செம்மறியும் வாங்கியிருக்கீங்க, வெள்ளாடு வாங்கியிருக்கீங்க.
செங்கோட்டி என்னைக்கும் வேலி சொன்னாங்க, என்னைக்கும் மதிப்பு தானே.
செங்குட்டி,
செங்கோட்டி ரெண்டு செங்கோட்டி, ஒரு கிடாமரி, மொத்தம் பூரா புருவம் தான்.
இது கிடாமரி.
அது ரெண்டு கிடாமரி. பைக்கில் வந்தோம், ரெண்டு குட்டி தான் வாங்கணும் வந்தோம். இப்போ 6 வாங்கியிருக்கு. இந்த அப்படின்னு இல்லை, இந்த
ஏன் ரொம்ப விலை மலிவா கிடைச்சுதான்? சந்தை சௌரியம் இந்த விலை குறவு தான், வாங்குறவங்களுக்கு ஓரளவு பரவாயில்ல.
வரலாம இருக்கு, என்ன ஜோடின்னு சொல்ல முடியாது.
இதெல்லாம் எவ்வளவு அண்ணாச்சி ஒவ்வொரு குட்டிகளும் ரேட்?
இது ஜோடி 8 ரூபான்னு வாங்கினேன்.
ஒரு குட்டி 4000 ரூபாய்.
4000 4000.
பெட்டை குட்டி
ஆமா, இப்போ ரெண்டு புருவ குட்டி.
குருவை
இது 9 ரூபான்னு வாங்கினேன்.
4000 4000 9.
ஆமா, இது 13.
கிடா குட்டி 13.
ரெண்டு செங்குட்டி 13 வாங்கினேன்.
எவ்வளவு நாள் வளர்ப்பீங்க இது இந்த செங்குட்டியை?
நாங்களும் ஒரு வருஷம் வளர்ப்போம்.
ஒரு வருஷம் கழிச்சு செங்குட்டி என்ன ரேஞ்சில் போகும்?
25 ரூபா 30 ரூபாய்க்கு போவோம் போவோம் போவோம்.
ஒரு குட்டி ஒரு வருஷத்துல உண்மையில விற்கும்.
பிறந்து கோயிலோட சீசனில் கொடுப்போம்.
இந்த கோயிலோட சீசன் அப்படி எதுவும் கொடுப்பீங்களா? தனி செங்குட்டி அப்படி கருத்து குட்டி கோயில் வளர்க்குற ஒரு நல்ல லாபம் தானே.
செங்குட்டி கருத்து குட்டிலாம் என்னைக்கு இருந்தாலும் துட்டு தான். ஆடு வளர்த்ததை விட அந்த அதுக்கு வேலை செஞ்சு
ஆமா, அப்ப நண்பர்கள் வளர்க்கும் பட்சத்தில் அப்போ செங்குட்டி கோயில் குட்டி தனியா வளர்க்கலாம், அது ஒரு பிசினஸா பண்ணலாம்.
வளர்க்கலாம், கண்டிப்பா வளர்க்கணும்.
ஒரு கிலோ கறி என்ன ரேஞ்சில் விற்கலாம்?
இப்போ இது கணக்குக்கு இது கறின்னு மட்டுமே 1000 ரூபா கணக்குல நம்ம போடணும்.
விற்கும் பட்சத்தில் 1500 ரூபாய்க்கு விற்கும்.
கணக்கு பண்ணணும். ஆமா, அவசரத்துக்கு ஒரு வாங்கலாம்.
முக்கியமான கட்டத்தை உதவும்.
முக்கியமான கட்டத்துல அதை உதவணும்.
இன்னைக்கு தூத்துக்குடியில ஒரு கிலோ எலும்பு கறி ஆட்டுக்கறி எவ்வளவு ரேட்ல இருக்கு அண்ணாச்சி?
எங்க இங்க எப்படின்னு தெரியல, எங்க ஊர்ல 1100.
1000 எலும்பு கறி.
100.
தனிக்கறி
தனிக்கறி 1100. நம்ம இந்த போன வாரம் வாங்கினேன்.
தனிக்கறி 1100 ரூபாய்க்கு கேட்கணும். அப்போ எலும்பு கறி ஒரு 1000 ரூபாய் வந்துட்டு விலை குறையுமா கூடுமா ஆட்டுக்கறி?
வந்துட்டு இன்னும் கூட எங்க குறைய போகுது, குறையதுக்கு வாய்ப்பே கிடையாது.
குறைக்கல வாய்ப்பு இல்லைன்னா. ரொம்ப கூடும்.
எனக்கு வந்து வாசுதேவ்
இயற்கை விவசாயி நீங்க தானே?
நான் தான்.
இயற்கை விவசாயம் எப்படி அண்ணாச்சி லாபம் தானே?
இயற்கை விவசாயம் நம்ம லாபத்தை பார்த்தோம்னா எந்த விவசாயம் பண்ண முடியாது, விவசாயமே பண்ண முடியாது. லாப நோக்கில் பண்ணீங்கன்னா நஞ்சு இல்லாம உணவு கொடுக்கணும், அவ்வளவுதான் நம்மளுடைய.
செம்மறி குட்டி வாங்கிட்டு போறீங்க எல்லாரும் வெள்ளாடு.
ஏன்னா நாங்க வந்து மரக்கன்று நிறைய வச்சிருக்கோம், எல்லாம் சின்ன சின்ன கண்ணா இருக்கு. ஸோ அதனால மரக்கன்று எல்லாம் வந்து வளர்க்கணும்னா செம்மறி தான் கரெக்ட். இப்போ நெல் பயிர் போட்டிருக்கோம், உள்ள மாமரம் வச்சிருக்கோம், சின்ன சின்ன கண்ணுகளா. செம்மறினா அது கடிக்காது, வெள்ளைன்னா எல்லாத்தையும் கடிச்சிடும்.
வெள்ளாடு அதை கடிச்சு சாப்பிடும். இது இருந்தா ஒரு 10 மாசம் 11 மாசத்துக்கு பிறகு கடிக்க ஆரம்பிக்கும்ல, இல்ல பெருசான பிறகு
அதுக்குள்ள மரம் பெருசாயிரும்ல.
அதான்
அதுக்கு நாங்கள் தனியாக கொலை செட்டெல்லாம் வச்சிருக்கோம், அதனால அதுக்குள்ள விட்டு நாங்கள் வளர்த்துப்போம்.
வளர்ந்த பிறகு விட்டுருவீங்க.
நம்ம வளர்த்த பரவாயில்ல.
சரி, எவ்வளவு சொன்னாங்க இது விலை?
இது ஜோடி 6000.
சரி, பால் கொடுக்க வேண்டி இருக்குமோ?
இல்லை, இதுக்கு தேவையில்லை.
குலை கடிக்க ஆரம்பிச்சிருக்கு.
அதெல்லாம் தெரியும் நமக்கு கொலை எது கடிக்கும்ட்டு.
எட்டையாபுரம் சந்தை புதுசா இருக்கீங்களா? இதுக்கு முன்னாடி வந்திருக்கீங்களா?
இல்லை, நான் வந்திருக்கேன், ஒரு 5-6 வாட்டி வந்திருக்கேன்.
இங்கேருந்து வாங்கிட்டு போனதெல்லாம் எப்படி எப்படி இருக்கு?
வாங்கிட்டும் போயிருக்கேன், நல்லாவும் இருக்கு. நான் போன மாசமும் வந்து வாங்கியிருக்கேன், நல்லாவே இருக்கு.
எப்படி வளர்ச்சி எப்படி இருக்கு? எட்டையாபுரம் சந்தையில் உள்ள குட்டிகள் வளருதா? நல்லா
நாங்கள் தோப்புக்குள்ளேயே மேய விட்டுருவோம், அதனால ஃப்ரீயாக மேயும். அங்கங்கே தண்ணி வச்சிருப்போம். ஸோ அது குடிச்சிட்டு அது பாட்டில் ஜம்முன்னு இருக்கும், நல்லாவே வளரும்.
நல்லா வளரும். இதெல்லாம் பொட்டுக்குட்டி ரகங்கள் தானே, சாதாரண ரகமா?
பொட்டுக்குட்டியும் இருக்கு, சாதாவும் இருக்கு. 3 பொட்டை 3 கடை.
என்ன காரணம் அண்ணாச்சி?
அடுத்து பொட்டைனா நமக்கு இனப்பெருக்கத்துக்கு ஈஸியாக இருக்கும்.
திருநெல்வேலியிலேருந்து வரோம். விஎம் சத்திரம் ஆரோக்கியநாதபுரம்.
அங்க மேலப்பாளையம் சந்தை உண்டுல்ல,
ஆமாம், இங்கே தான் ரேட்டு கம்மியாக இருக்குன்னு அங்கே ஒரு குட்டியை 5 ரூபா சொல்கிறாங்க.
ஒரு வாங்கின விலை இப்போ கடைசியில ஜோடி 10,000 ரூபாய். கொஞ்சம் பொடிசா வாங்கின மாதிரி, கொஞ்சம் பெருசா வாங்கிருக்கலாம்ல.
இல்லை, இதுதான் சின்னதுலேருந்து வந்தா நம்ம சொல்லி வச்சு கேட்கும்.
இல்ல, கொஞ்சம் பொடிசுனா பக்குவம் பார்க்க கஷ்டம்னு சொல்லுவாங்களா, அதான் கேட்டேன்.
இப்போ தான் மொத மொத வாங்குது.
பால் இப்போ புதுசா வாங்குறீங்க, வேற என்ன பிசினஸ் பண்றீங்க?
ஆமாம், இப்போ தான் மொத மொத வாங்கிட்டு போகிறோம். வேற நான் நெட்ஒர்க்கில் இருக்கேன்.
ஏன் ஆடு வளர்ப்பை தேர்ந்தெடுத்திருக்கீங்க?
இது வீட்டுக்கு ஏதாச்சும் உதவிப்படும். ஒரு ஆத்திர வருஷத்துக்கு விற்றுக்கலாம், வச்சுக்கலாம்.
ஒரு இன்ட்ரெஸ்டா? ஓ, அதுக்காக
நம்ம அவர் 10 வாங்கணும்னு வந்தோம், 12 வாங்கியிருக்கோம்.
12 வாங்கியாச்சு.
கிடா குட்டி 6, பொட்டை குட்டி 6.
ஓ, தீவனம் வாங்கி வாங்கி வெளியே வாங்கி விலைக்கு போடணும்.
ஆமாம், வெளியே வாங்கி தான் போட முடியும். நம்ம தோட்டங்கள் ஒன்றும் இல்லைடா.
வேற தோட்டங்கள் இல்லை. ஆடு வளர்க்கணும்னு இன்ட்ரெஸ்ட்.
நம்ம இன்ட்ரெஸ்ட் அதான் முத குழு போகுது.
நாங்கள் திருச்செந்தூர் வட்டம் அம்மன்புரம் கிராமம். நாங்கள் ஒரு 10 குட்டி பிடிக்கணும்னு வந்தோம்.
எத்தனை வாங்கியிருக்கீங்க?
நாங்கள் 7 குட்டி வாங்கியிருக்கோம்.
இருக்கும்
இதெல்லாம் 7 மாசத்துல 6 மாசம் தான் இருக்கும்.
6 மாசம் குட்டிகள்னா கொடியாடு.
எல்லாம் கொடியாடு ரகம் தான். ஆமாம்,
இதான் ஃபர்ஸ்ட் டைம் வளர்க்கலாம், இதுக்கு முன்னாடி நான் வளர்த்து.
வீட்டில் வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இது ஆடு குட்டி, கிடா குட்டி இல்லை, அதனால கிடா குட்டி வாங்க வந்துருக்கோம்.
இது எவ்வளவு சொன்னாங்க? சொன்ன விலை
8 ரூபா சொன்னாங்க, 7 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஒவ்வொரு குட்டியும் 7 ரூபா 7 கிலோ கறியாது இருக்குமா? இல்ல இருக்கும்னா
இருக்கும். வளர்ப்புக்கு தானே, கூட 500 வச்சா தான் நல்ல குட்டி கிடைக்கும். எப்படியும் 1.5 வருஷம் வளர்ப்போம்னே தாண்டிடும்.
ஒரு வருஷம் தாண்டிரும்.
நல்ல நல்ல விலைக்கு விற்க முடியும்.
ஒரு வருஷம் கழிச்சுனா இது என்ன ரேஞ்சில் போகும்?
எப்படியும் 25 ரூபா 30 ரூபாய்க்கு விற்க முடியும்
குட்டி 25 ரூபாய்க்கு வளரும்.
கண்டிப்பாக.
போனோடனே சிலர் அது கொடுக்கணும் இது கொடுக்கணுங்க.
அதெல்லாம் எதுவுமே வைக்கிறது இல்லைண்ணே.
ஆ
சளி இருந்தால் மட்டும் அந்த சுடு தண்ணியோ வெண்ணியோ அந்த மாதிரி வச்சுக்கிறது. மற்றபடி ஏற நார்மலாக வேப்பங்குளம் தான் எங்கள் ஊரில் கட்டுறது.
இடம் மாறுறதுனால காய்ச்சல் சளி வரைக்கும் வாய்ப்பு இருக்கு.
காய்ச்சல் வர வாய்ப்பு இருக்குது. வேப்பங்குளம் மட்டும் ஒரு 2 நாளைக்கு கட்டுவோம். அது நல்லபடியாக வேப்பங்குளம் தின்னுட்டுனா எங்களுக்கு லாபம். திங்காமல் இருக்கிறது கொஞ்சம் சங்கடப்பட்டு பராமரிக்கணும்.
கோவில்பட்டி பக்கம் கட்டாலங்குளம்.
ரெண்டு சூப்பர் கிடா, இளவட்டம் கிடா, எட்டையாபுரம் கிடா.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
என்ன தேவைக்காக வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு.
வார திங்கள்
ஆமாம். இது வந்து சிவராத்திரி. இது 45 ரூபா சொன்னாங்க, 36 ரூபாய்க்கு வாங்கியிருக்கோம்.
ஒரு கிடா 18,000.
ஆமாம்.
வயசு என்னன்னாச்சி?
வயசு அவ்வளோதான், ஒரு வயசு.
ஒரு வயசு 13 மாசத்துல 18,000 ரூபாய்க்கு வளர்ந்துருது எட்டையாபுரம் கிடா.
ஆமாம் ஆமாம்.
எத்தனை கிலோ கறி இருக்கும்?
20 20 40 கிலோ வரும்.
கமுதி பக்கம்ண்ணே, கள்ளக்காரிண்ணே. இங்கே விலைவாசி நல்லா விற்கிதுல, அங்கே கம்மியாக இருக்கு. 20 ஆடு கொண்டு வந்தோம்ண்ணே, பூரா ஒத்தாச்சுண்ணே.
ஆ, ஓ, எல்லாம் வியாபாரிகள்.
நம்ம எல்லாம் வியாபாரிண்ணே.
இதை எங்க கொண்டு போவீங்கம்மா இந்த ஆடுகளை?
இது பூரா தூத்துக்குடி போகுதுண்ணே. குறால்ண்ணே, ஆடுண்ணே ஆடுண்ணே.
ஆடு.
நான் 12,000 சொன்னேண்ணே, அவர் 11,250 முடிச்சார்.
ஆ, முடிஞ்சிட்டா? எப்படி ஏதோ லாபம் கீபம் கிடைச்சா?
அதெல்லாம் லாபம் கிடைச்சுண்ணே.
இதெல்லாம் எப்படி என்ன இதை வாங்கிட்டு போறீங்களா வித்துருக்கீங்களா? இதெல்லாம் ஒரு வியாபாரிக்கு வித்துட்டீங்க எல்லாமே?
எல்லாம் அவருக்கு தானே. எல்லாம் வியாபாரி குத்துட்டோம்.
இதெல்லாம் எவ்வளவு வித்து இந்த கிடா?
அது ரெண்டு 30,000.
ஒரு கிடா 15,000.
ஆமாண்ணே.
எத்தனை மாசம் குட்டிகள் நல்லா இதெல்லாம்?
3 குட்டி வந்து ஒரு 6 மாத குட்டி இருக்கும். இது நாங்கள் ஆட்டுக்காகவும் கிடாய்க்காகவும் வாங்கியிருக்கோம். இந்த பெரிய கிடாயா இது 11,500.
ஒரு கிடா.
ஆமாம்.
இது எப்படி கறி மதிப்பு வாங்குனீங்களா?
இல்லை, நான் வளர்க்குறதுக்காக தான் வாங்கினேன். இதே ஒரு வருடம் தான் வளர்த்தா ஒரு 20-22 ரூபாய்க்கு விற்கும்.
ஒரு வருஷத்துல 22,000 வளர்ந்துமா?
ஆமாம்.
உண்மையிலையா வளர்ந்துரும்.
ஆ, வளர்த்துக்கலாம். ஒரு வருஷம் நின்னா 22 ரூபாய்க்கு விற்கும்.
அதான் கொடியாடோட இதுன்னா.
ஆமாம்.
கிடா குட்டி வளர்ப்பு இல்லாம இல்லாட்டா ஆடு வளர்ப்பு இல்லாம அண்ணாச்சி?
கிடாமரி வளர்க்க தான் லாபம் என்னை பொறுத்தளவில்.
டக்கு டக்குன்னு காசாக்கிடலாம். மொத்தம் எல்லாம் சேர்த்து எவ்வளோ ஆச்சு அமௌண்ட்டு?
இதெல்லாம் சேர்த்து வந்து ஒரு 47,000 ரூபா ஆகுது.
47 பரவாயில்லையா?
பரவாயில்ல, எனக்கு பரவாயில்ல.
விருதுநகர் பக்கம் சூளக்கரையிலேருந்து வரோம்.
ஆடுகளெல்லாம் மேய்ச்சிட்டு இருக்கீங்க சந்தைக்கு வந்த இடத்துல
சந்தையிலேருந்து வாங்கிட்டு வந்து ஊருக்கு கொண்டு போகிறதுக்காக கட்டி வச்சிருக்கேன். இது ஒரு கலைக்காக வளர்க்கலாம்னு வாங்கியிருக்கேன்.
ஆசைப்பட்டு.
ஆமாம், ரேட் அதிகம். இது 4000 ரூபா ஒரு குட்டி.
4 4 8 வாங்கினவில்லையா?
ஆமாம், நான் 6 மாதம் வளர்த்தாலும் இந்த ரேட்டு தான் போகும்.
விற்கிற வளரும், எட்டையாபுரம் குட்டி வளரும்.
இது எட்டையாபுரம் குட்டி இல்லை, பேர் தான் எட்டையாபுரம்.
அப்படியா? மயிலம்பாடி. சரி, இதை சொல்லுங்க, இது எவ்வளவு வாங்குனீங்க?
இது 11,000 ரெண்டு.
ரெண்டு சேர்த்து. ஆடு
ஆடு வந்து 12,000.
ஆடுதான் வாங்கினால ஆடுதான் லாபமா?
சென்னை ஆடு. என்னமோ தெரியல, ஏதோ வாங்கியிருக்கோம்.
வீட்டுல எத்தனை ஆடுகள் வளர்க்கீங்க?
ஒரு 20 உருப்படி இருக்கு.
அதெல்லாம் இதே மாதிரி நல்ல பெரிய ஆடுகளா?
பெரிய ஆடு.
ஏன் அதுல இருந்து பெருக்க வேண்டியதுதானே? உங்க வீட்டுல வளர்க்கறதே பெருக்க வேண்டியதானே?
பெருக்க அந்த ஒரு 6 மாசத்துல நல்ல நாளைக்கு இந்த குட்டிகளை ஊற கழிச்சிருவோம். ஒரு 17 கிலோ 18 கிலோ வரையில கழிச்சிடுறது. இது இன்னும் ஒரு 6 மாசம் வளர்ப்புக்கு.
கூடல் சேர்த்து விடுங்க. சரி, இப்ப ஏன் மேய்ச்சிக்கிட்டு இருக்கீங்க வந்து?
இந்த வேன் வருது, நான் ஏற்றிட்டு போகிறது, அதுக்காண்டி வெயிட்.